கதையின் பெயர் ரெண்டு ரூபாயின் விலை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, பிடிக்கலன்னு டிஸ்லைக் போடுங்க. என்ன காரணம்னு சொல்லுங்கள். ராஜா ஒரு ரோட்டு பக்கத்து டீ கடையில் வேலை பார்க்குற சிறுவன். அவனுக்கு வயசு 14. அவன் தினந்தோறும் காலையில் 6 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் வேலை பார்ப்பான். ஒரு நாள் ஒரு வாடிக்கையாளர் டீ குடிச்சிட்டு 10 ரூபாய் காசு கொடுக்குறாரு. ராஜா திருப்பி 2 ரூபா கொடுக்கணும். சில்லறை இல்லை அவன்கிட்ட. அதனால் விட்டுறான். தேடி பார்க்க அங்கே தேடி பார்க்குறாங்க, தேடி கிடைக்கல. ஆனால் வாடிக்கையாளர் என்ன சொன்னார்னா, சரிப்பா பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் ராஜாவுக்கு அந்த 2 ரூபாய் திருப்பி திருப்பி பார்த்து அவரை பற்றி நினச்சிட்டே இருக்கிறான். ஒரு நிமிஷம் அந்த சில்லறை கிடைக்கலன்னு தான் இந்த 2 ரூபாய் என் கையில் இருக்குது, ஆனால் இது யாரோட காசு அப்படின்னு அவன் யோசிக்கிறான். நான் அப்படி யோசிச்சுட்டு இருக்கான். அவன் அந்த வாடிக்கையாளர் முகத்தை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் அவர் வருவான்னு சொல்லிட்டு காத்திருந்தான். ஆனால் அவர் வரல. இதே மாதிரி 2 நாள் போச்சு. 2 நாள் கழித்து ஒரு நாள் அந்த நபர் மீண்டும் வர்றார் அந்த டீ கடைக்கு. ராஜா உடனே ஓடி போய் அவரை பார்க்குறான். நான் அந்த நாள் நீங்கள் கொடுத்த 2 ரூபாய் இது உங்களுடையது. அவங்ககிட்ட இருந்து அந்த 2 ரூபாய் எடுத்து மரியாதையோடு கையில் வச்சு அவர்கிட்ட கொடுக்குறான். அவருக்கும் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இப்போ நிஜமே இதே மாதிரி பண்ணுறவங்களாம் இப்போ இருக்காங்களான்னு ஒரு ஆச்சரியம். அவர் வந்து ராஜா பார்த்துட்டு இருக்கும்போது சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அவரை கூப்பிடுறாங்க. சார், விசாரணை காத்திருக்கு சார், வரணும் சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ தான் தெரியுது அந்த வாடிக்கையாளர் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அவரை இவ்வளோ சர்வீஸ் பார்த்துருந்தாலும் இந்த ராஜா செஞ்ச ஒரு சின்ன விஷயத்தில் அவர் இவ்வளோ நேர்மையாக இருக்கானேன்னு பார்த்து கண் கலங்குறார். அவரும் கொஞ்ச நாள் ஒரு வேலைக்கு அவர் ஒரு ஆள் தேடிட்டு இருந்தார். நல்ல நேர்மையான ஆள். அவர் தன் காரிலிருந்து ஒரு லெட்டர் மட்டும் ஒரு கவரை எடுத்து ராஜாவிடம் கொடுக்குறார். இந்த நேர்மை தான் எனக்கு தேவைப்பட்டிருந்தது இவ்வளோ நாள். என் ஆஃபீஸில் எனக்கு உதவியாக இருக்குன்னு ஒரு ஆளை நான் தேடிட்டு இருந்தேன். அந்த வேலைக்கேற்ப நீ தான் இருக்க. நீ வேணால் படிக்கணும்னா படி, அதுக்கு என்ன செலவானாலும் நானே பார்த்துக்கிறேன். நீ பெரியவனாகணும். இந்த 2 ரூபாய்க்கு நீ எனக்கு ஒரு தங்கம் புதையலே கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸர் அவர்கிட்ட வந்து அந்த லெட்டரை கொடுக்குறாரு. அந்த லெட்டரை பார்த்தோன்னே அந்த பையனுக்கு ஒரு ஆச்சரியம், மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒரு சின்ன நேர்மையான செயல் பெருசாக திரும்பும். பணம் ஒரு மதிப்பாக இருக்கலாம், ஆனால் நேர்மை ஒரு வாழ்க்கையே மாறச் செய்யும்.